News Darbar நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்திய நாடாளுமன்றத்துக்கான தேர்தல் முடிவுகள் வர இருக்கின்றன. அதையொட்டி பல கருத்து கணிப்புகள் வெளிவந்து கொண்டிருப்பதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. ஒவ்வொரு கட்சியும் தங்களுக்கான ஒரு ஊடகத்தை வைத்து ஒவ்வொரு கருத்து கணிப்புகளை மக்கள் மத்தியிலே திணித்து கொண்டு வருவதை நாங்கள் பார்க்கின்றோம். அந்த வகையில் எங்களுடைய அரசியல் அறிவுக்கு எட்டிய வகையில் ஒரு ஆய்வை மேற்கொண்ட வகையிலே இந்திய நாடாளுமன்றத்தில் எந்த ஒரு கட்சி ஆட்சி அமைப்பதாக இருந்தாலும் 272 ஆசனங்களை பெற்று அறுதி பெரும்பான்மையை பெற்றால் மாத்திரமே ஆட்சி அமைக்கக்கூடிய சாத்தியக்கூறுகள் இருக்கின்றன. அவ்வாறு 272 ஆசனங்களை எந்த ஒரு கட்சியும் பெற முடியவில்லை என்றால் 272க்கு குறைவாக, அதாவது ஒரு 250 அல்லது 240 போன்ற ஆசனங்களை எந்த கட்சி BJPயோ அல்லது காங்கிரஸோ எந்த ஒரு கட்சி பெற்றாலும் அவர்கள் தொடர்ந்து ஆட்சி அமைப்பதற்கு எவ்வாறான பேரங்களை பேசுவார்கள், எவ்வாறான முயற்சியை எடுப்பார்கள் என்பதைத்தான் இந்த காணொலியில பார்க்க போகின்றோம். குறிப்பாக ஏதாவது ஒரு கட்சி ஒரு 240 அல்லது 250 தொகுதிக்குள்ள சுருங்கிட்டாங்கன்னா அடுத்த கட்டமாக ஆட்சி அமைக்கிறதுக்கு என்ன செய்வாங்க? இப்ப உதாரணத்துக்கு BJP ஆளுங்கட்சியாக இருக்குதுன்னு சொன்னால் ஜனாதிபதி அவர்கள் BJPயை தொடர்ந்து ஆட்சி அமைக்கும்படியும் அதற்கான அறுதி பெரும்பான்மையை பாராளுமன்றத்திலே நிரூபிக்கும்படி ஜனாதிபதி BJPயை அழைத்து அதற்கான ஒரு கால அவகாசத்தை கொடுப்பார். அதுதான் நடைமுறை. இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி கொண்டு BJP தங்களுடைய அறுதி பெரும்பான்மையை நிரூபிப்பதற்கான வேலையை தொடங்குவாங்க. ஒரு குறிப்பிட்ட ஒரு நாளைக்குள்ளேயோ 2 நாளைக்குள்ளேயோ அல்லது ஒரு வாரத்துக்குள்ளேயோ அதை நிரூபிக்க முடியலைன்னா மீண்டும் ஜனாதிபதியை வைத்து மீண்டும் கால நீடிப்பை கோருவதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றது. அதுக்கு ஜனாதிபதியும் ஒத்துழைப்பு வழங்கக்கூடிய சாத்தியக்கூறுகள் தான் இருக்கின்றன. இதுதான் யதார்த்தம். இதுதான் ஒவ்வொரு ஆளுங்கட்சியாக இருந்து வருகின்ற கட்சிகள் இதைத்தான் தங்களுக்குரிய அதிகாரத்தை பயன்படுத்தி அவர்கள் அதைத்தான் செய்வார்கள் என்பதை நாங்கள் கடந்த முறையும் கண்கூடாக பார்த்திருக்கின்றோம். அந்த வகையிலே இப்போ ஆட்சி அமைப்பதற்கு யாரிடம் இருந்து ஆதரவை கோருவார்கள் அப்படின்னு சொன்னால், நாங்கள் எங்களுடைய அறிவுக்கு எட்டிய வகையிலே நாங்கள் ஆய்வு செய்து பார்த்ததன் அடிப்படையிலே முதல் 250 அல்லது 240க்குள்ள சுருங்கலாம், 240 250 சீட்டுகள் தான் கிடைக்கும் அப்படின்ற மாதிரி கருத்து கணிப்புகள் சொன்னாலும் சொல்றாங்க. இது எப்படி சாத்தியம்னு பார்த்தீங்கன்னா, குறிப்பாக உத்தரப்பிரதேசம், பீகார் போன்ற மாநிலங்களிலே இறுதிக்கட்டத்திலே ஆளுங்கட்சிக்கு எதிரான ஒரு அலை இருப்பதாகத்தான் கூறப்பட்டது. அதன் காரணமாக உத்தரப்பிரதேஷ், பீகார் போன்ற மாநிலங்களில் சீட்டு மிக குறைவாக கிடைக்கும் என்கின்ற ஒரு கருத்தும் இருக்கின்றது. அதே போன்று தென் மாநிலங்களை பார்த்தீர்களாக இருந்தால் தமிழ்நாடு, கேரளா போன்ற மாநிலங்களிலே எந்த ஒரு சீட்டையும் பெறுவதற்கு, குறிப்பாக தமிழ்நாட்டிலே எந்த ஒரு சீட்டுகளையும் பெறுவதற்கான வாய்ப்புகள் இல்லை. கேரளாவில் ஒரு சில சீட்டுகளை வெல்லலாம் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. அதே நேரத்திலே கர்நாடகாவை எடுத்து பார்த்தோம்னால் கடந்த முறை 28 சீட்டுகளை BJP வென்றிருந்தது. அப்போது BJP ஆளும் கட்சியாக இருந்த காரணத்தினால் 28 இடங்களை ஈஸியாக வெல்லக்கூடியதாக இருந்தது. இந்த முறை ஆளுங்கட்சியாக காங்கிரஸ் இருப்பதனால் அந்த சாத்தியப்பாடுகள் மிக குறைவாக இருக்கின்றது. 10 ஆசனத்துக்குள் BJP சுருங்கும் என்கின்ற ஒரு கருத்து கணிப்பும் இருக்கின்றது. அதையும் நாங்கள் பார்க்க வேண்டிய ஒரு தேவை இருக்கின்றது. இவ்வாறு 240 அல்லது 250க்குள் சுருங்கும் போது தொடர்ந்து ஆட்சியை தக்க வைத்துக் கொள்வதற்காக அல்லது ஆட்சி அமைப்பதற்காக என்னென்ன வேலைகளை அவங்க ஒரு ஆளுங்கட்சியா இருக்கிற கட்சி என்னென்ன வேலை செய்யும் என்றதை நான் உங்களுக்கு சொல்லி தெரிய வேண்டியதில்லை. நம்ம இதுக்கு முதலும் பார்த்திருக்கோம். ஒரு மாநிலத்தில் கட்சி ஆட்சி அமைக்கிறதுக்கு என்ன வேலைகள் நடக்குது, என்ன பேரங்கள் நடக்குதுன்னு தெரியும். இதே ஒரு மத்தியில் ஒரு ஆட்சி அமைப்பதற்கு எவ்வாறுபட்ட பேரங்கள் பேசப்படும், எவ்வாறான குதிரை பேரங்கள் பேசப்படும் என்பதை நம்ம கண்கூடா பார்த்திருக்கிட்டோம். அந்த வகையில் இவங்க ஒருவேளை ஆட்சி அமைக்க முடியலண்டா எவ்வாறான ஒரு அப்ரோச்சை எடுப்பாங்கன்னு பார்த்தா, முதல்ல இவங்க ஒரிசாவுல இருந்து தான் இதுக்கான ஒரு அப்ரோச்சை பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஆனால் அது எப்படி சாத்தியப்படும் என்று தெரியல. என்னன்னு சொன்னா, ஒரிசாவுல கடந்த தேர்தல் பிரச்சாரத்தின் போது PK Pandian அவர்களை மிக கடுமையாக இந்தியாவினுடைய உள்துறை அமைச்சரும் சரி, இந்தியாவினுடைய பிரதமரும் சரி, மிக கடுமையாக PK Pandian அவர்களையும் ஒரிசாவினுடைய முதலமைச்சர் நவீன் பட்நாயக் அவர்களை நோக்கி மிக கடுமையான ஒரு விமர்சனங்களை வைத்திருந்தார்கள். அது காரசாரமான விவாதமாக போய்கொண்டிருந்ததை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருந்தது. ஆகவே பிஜு ஜனதா தளத்தை நாடினாலும் கூட ஆட்சி அமைப்பதற்கான ஆதரவை நவீன் பட்நாயக் அவர்கள் வழங்குவாரா BJP யோடு சேர்ந்து ஆட்சி அமைக்க என்பது ஒரு கேள்விக்குறியான விடயமாக இருக்கின்றது. அதைத் தொடர்ந்து இவங்க எங்க போவாங்கன்னு சொன்னா, ஆந்திராவில் ஜெகன்மோகன் ரெட்டியினுடைய ஆதரவை நாடுவதற்கான வாய்ப்பு இருக்கின்றது. அங்கேயும் ஒரு சிக்கல் இருக்கின்றது. என்னடா சந்திரபாபு நாயுடு மற்றும் பவன் கல்யாண் இருவரும் BJP கூட்டணியில் ஆல்ரெடி இருப்பதனால் அந்த சாத்தியப்பாடுகளும் மிக குறைவாக இருக்கின்றது. அதையும் விடுத்து தெலுங்கானாவினுடைய ஆதரவையும் இவர்கள் நாடுவதற்கான வாய்ப்பு இருக்கின்றது. அங்கே தெலுங்கானாவினுடைய முதலமைச்சராக இருந்த ஸ்ரீ சந்திரபாபு நாயுடு அவர்கள் BJP யை மிக தீவிரமாக எதிர்த்து வரக்கூடிய ஒரு தலைவராக இருந்தால் தொடர்ந்தும் எதிர்த்து கொண்டிருக்கின்றார். அப்படி இருக்கையில் அதுவும் சாத்தியப்படுமா என்கின்ற ஒரு கேள்விக்குறி இருக்கின்றது. அங்கும் அதற்கான கூட்டணிக்கான கதவுகள் அடைக்கப்படுகின்றன. இப்படி எதிர்க்கட்சிகளினுடைய ஆதரவை திரட்டாத நிலை வந்தால் அதற்கான கதவுகள் அடைக்கப்படும் பட்சத்தில் இந்தியா கூட்டணியில் இருந்து ஒரு சில பாராளுமன்ற உறுப்பினர்களை இழுப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றன. அது மேற்கு வங்கத்தில் இருந்து மம்தா பானர்ஜியினுடைய கட்சியில் இருந்து தமிழகத்தில் திமுக வரைக்கும் இந்த பேரம்பேசல்களும் இந்த குதிரை பேரம்பேசல்களும் இடம்பெறும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது.
இது எவ்வாறான பேரமாக இருக்கும் என்று சொன்னால், ஒன்று காசை கொடுத்து ஒரு பாராளுமன்ற உறுப்பினரை வாங்கக்கூடியதாக இருக்கும், அல்லது அமைச்சர் பதவிகளை அவர்களுக்கு ஆஃபராக கொடுத்து அவங்களை உள்ள இழுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். இவ்வாறு பல கட்ட பேச்சுவார்த்தைகள், பல கட்ட பேரங்கள் நடந்து இதுக்கான ஆட்சி அமைப்பதற்கான ஒரு முயற்சியை எடுப்பாங்க. ஆனால் இது எல்லாம் சாத்தியப்படுமா என்பதை நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஏன்னு சொன்னால் 2004ஆம் ஆண்டு தேர்தலை பார்த்தோம் என்று சொன்னால் காங்கிரஸ் கட்சி கிட்டத்தட்ட 145 இடங்களை 145 107 140 145க்கு மேற்பட்ட இடங்களை வென்று ஆட்சி அமைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருந்த அதே நேரத்தில் BJP 138 ஆசனங்களை வென்று எதிர்க்கட்சியாக இருந்தது. ஆனாலும் தாங்கள் ஆட்சி அமைப்பதற்கான ஒரு வேலையை, பேரம்பேசல்களை BJP தொடர்ந்து செய்து கொண்டிருந்தது. அப்போது அந்த 145 இடங்களை வென்றிருந்த சிபிஐ கட்சியோடும் கூட ஆட்சி அமைப்பதற்கான ஒரு பேரம்பேசல்களும் ஆட்சி அமைப்பதற்கான பேச்சுவார்த்தைகளும் இடம்பெற்றது. ஆனால் சிபிஎம் உட்பட எந்த ஒரு கட்சியுமே அப்போது BJP யோடு சேர்ந்து ஆட்சி அமைப்பதற்கு தயாராக இருக்கவில்லை. அந்த காரணத்தால் அந்த முயற்சிகள் கைவிடப்பட்டது. தொடர்ந்து காங்கிரஸ் கட்சி ஆட்சி அமைத்தது என்பதையும் குறிப்பிட்டு சொல்ல வேண்டும். அதே போன்ற ஒரு நிலைதான் இந்த முறையும் வருமா இல்லையா என்பதை 4ஆம் தேதி வரை நாம் பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். நன்றி, வணக்கம்.